அந்த நடிகை ஒரு ஆபாச பட நாயகி. தெலுங்கு, கன்னடம், தமிழ், மலையாளம் அப்படின்ட்டு பட்டையை கிளப்பினவங்க. அவங்களுக்கு சங்கரன் கோவில் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம் தான் சொந்த ஊர். படு கிளாமராக ட்ரெஸ் போடும் அவங்க சொந்த கிராமத்துக்கு போகும்போது மட்டும் புடவையை கட்டிக்கிட்டு மங்களகரமாக போவாங்க. அப்படி ஊருக்கு போனால் அவங்க செய்யும் காரியம் தன்னுடைய கிராம பள்ளிகளில் படிக்கும் ஏழை மாணவ மாணவிகளை வர சொல்லி அவங்களுக்கு புத்தம் புது ஸ்கூல் உடைகள், பாட புத்தகங்கள் அப்படின்ட்டு எல்லா உதவிகளையும் செய்வாங்க. ரேங்க் கார்டை எடுத்துகிட்டு வர சொல்லி சரி பார்ப்பாங்க. நான் தான் படிக்காமல் இப்படி கேவலமான படங்களில் நடிக்கிறேன், உங்கள் யாருக்கும் அந்த நிலைமை வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு தடவை கிராமத்துக்கு போன நடிகை மாணவர்களை வர வச்சாங்க. பழனி அப்படின்ற மாணவனை மட்டும் காணலை. எங்கே பழனியப்பன் அப்படின்னு கேட்க ஒரு மாணவன் பழனியை கேரளாவுக்கு வேலைக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொன்னான். துடி துடிச்சு போனாங்க அந்த நடிகை. பழனியோடைய அம்மாவை வர சொன்னாங்க. வந்தாங்க பழனியோடைய அம்மா. தன்னுடைய குடும்ப சூழ்நிலை எல்லாத்தையும் அந்த நடிகை கிட்ட சொன்னாங்க. நடிகை பழனி வேலை பார்க்கும் கேரளா அட்ரஸை வாங்கிக்கிட்டாங்க. காரை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. கேரளா போயிட்டு பழனியை பார்த்து அழுதுட்டாங்க அந்த நடிகை. ஹோட்டலில் கிளீனராக இருந்தான் பழனி. இலைய எடுக்கிறது, டேபிள் துடைக்கிறது அப்படின்ட்டு பையன் பரிதாப கோலத்தில் இருந்தான். கடை ஓனர்கிட்ட அவர் கொடுத்த அட்வான்ஸ் பணம் 20,000 திருப்பி கொடுத்துட்டு பழனியை மீட்டு கிராமத்துக்கு வந்து சேர்ந்தாங்க அந்த நடிகை. மீண்டும் பள்ளியில் சேர்த்து விட்டாங்க. பழனியோடைய அம்மாவுக்கு ஒரு பெரிய தொகையை வங்கியில் போட்டு விட்டு வட்டி வருவது போல ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. நான் தான் படிக்கல, இன்னைக்கு ஆபாச படங்கள்ல நடிக்கிறேன், வேற யாரும் என்னை போல கஷ்டப்படக்கூடாது, படிக்கணும், படிப்பு தான் சோறு போடும் அப்படின்ட்டு அந்த நடிகை சொன்னாங்க. என்னதான் அவங்க ஆபாச படத்தில் நடித்தாலும் அவங்க செய்கிற வேலை அவங்க தெய்வத்துக்கு சமங்க. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்புனா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.